ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாமா, அம்மா தானே உன்னை கூப்பிடுகிறேன். எதற்கு கவலைப்படுகிறாய்? உனக்காக அம்மா நான் எங்கிருக்கிறேன். உன்னுடைய அம்மாவாக இருக்கும் இந்த வாராகி உனக்கு எல்லா விதத்திலும் நன்மையை செய்யவே ஆசைப்படுகிறேன். ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட தயக்கங்கள் என்றே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் நடக்க நான் உனக்கு எல்லா விதமான ஏற்றத்தையும் எல்லா விதமான மாற்றத்தையும் இந்த வாராகி ஆகிய நானே கொடுப்பேன். இந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் தவறாக நடந்த போதிலும் என்னுடைய மனதுக்கு தோன்றும் ஒரே ஒரு விஷயம், உன்னை நான் அப்படி அழகாக பார்த்து கொள்ள வேண்டும், அவ்வளவு அழகாக பார்த்து கொண்டு வழிநடத்த வேண்டும். உன்னை ஒரு இடத்திலும் கைவிட்டு விடக்கூடாது. இங்கு இருக்கும் இந்த பூமியில் இருக்கும் அத்தனை தாய்க்கும் தன்னுடைய பிள்ளைகளை பார்க்கும் பொழுது தன்னுடைய பிள்ளை வசதியிலேயும் எல்லா விஷயத்திலேயும் உயர்ந்த ஒரு மனிதனாக இருக்க வேண்டும், நீண்ட ஆயுள் இருக்க வேண்டும், நிறைய ஆரோக்கியம் இருக்க வேண்டும். இதைத்தான் நினைப்பார்கள். அதை தான் நானும் நினைக்கிறேன். நீ நினைக்கலாம், எல்லாம் நினைக்கிறேன் நினைக்கிறேன் என்று சொன்னாலும் நீங்கள் ஏன் எனக்கு ஒன்றுமே செய்யவில்லை, நீங்கள் ஏன் எனக்கு ஒரு விஷயத்தையும் செய்யவில்லை என்று உனக்கு என்ன தெரியும்? நான் எந்த விஷயத்தையும் உனக்காக செய்யவில்லை என்று உனக்கு என்ன தெரியும்? நீயே சொல். உனக்காக நான் அனைத்து விஷயத்தையும் செய்து கொடுக்க காத்திருக்கிறேன். காலத்திற்கும் நேரத்திற்கும் மட்டும்தான் தெரியும் உனக்காக நான் எவ்வளவு பெரிய திட்டங்களை எல்லாம் போட்டு வைத்திருக்கிறேன் என்பது. நிறைய லாபத்தோடு நிறைய விதமான பாசத்தோடு நான் காத்திருக்கிறேன். கவலைகளை விடுங்கள், நிம்மதிகளை என்றும் கையில் வைத்து கொள்ளுங்கள். நாளுக்கு நாள் எல்லா நிலையிலும் நாளுக்கு நாள் உங்களுக்கான தேவைகளும் உங்களுக்கான சுபத்துவமான நிறைய விஷயங்களும் தொடர்ந்து வாழ்வில் நடந்தே தீரும். இன்றும் சரி என்றும் சரி, பல பல துன்பத்தை நீ கண்டிருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிறைய நிறைய கவலைகளை கண்டிருந்தாலும் இனி வரும் நாளில் இன்பத்தை மட்டும் காண்பாய் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதில் எந்த விதமான கருத்துக்களும் கிடையாது. சிரித்து கொண்டே இருந்தால் சிறப்பாக இருக்கலாம் என்று ஏற்கனவே நான் உனக்கு சொன்னதுதான். ஆனாலும் சில நேரத்தில் அந்த விஷயத்தையே நீ மறந்து விடுகிறாய். அம்மா, சிரித்து கொண்டே இரு, நிச்சயமாக சிறப்பாகத்தான் இருப்பாய். இன்றும் சரி என்றும் சரி, தோல்விகளுக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ இடம் கொடுக்காமல் உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டே இரு. உனக்கு தேவையானது என்னிடம் இருந்து கிடைக்கும். எந்த பிள்ளையையும் கைவிடுவதாக நான் இல்லை. எந்த பிள்ளையையும் நான் எந்த ஒரு நிலையிலும் கஷ்டப்படுத்துவதாக இல்லை. எல்லா நிலையிலும் மாற்றங்களை கொடுப்பேன். உன்னை இன்று கஷ்டப்படுத்துகிறேன் என்றால் நாளை நான் சந்தோஷப்படுத்துவேன் என்பதே அர்த்தமாகும். இன்று கஷ்டம் கொடுக்கிறேன், நாளையும் கஷ்டம் கொடுப்பேன் என்று நினைத்தால் அது உன்னுடைய தப்பான எண்ணமாகும். இன்னும் இந்த சாயை நீ புரிந்து கொள்ளவில்லை என்பதற்கான அர்த்தங்களாகும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் உன்னை சோதிக்கிறேன் என்று நீ நினைக்கிறாய். கிடையாது. நான் உன்னை வளமாக்குகிறேன், நான் உன்னை ஐஸ்வர்யமாக வைக்கிறேன் என்பது மட்டும்தான் நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன். நீ ஆசை ஆசையாக சில விஷயங்கள் ஆசை ஆசையாக என்னிடம் கேட்பாய். அது நான் இல்லை என்று சொன்னால் உடனடியாக கவலைப்படுகிறாய். நான் இல்லை என்று சொல்வது இப்பொழுது இல்லை என்று சொல்வேனே தவிர வாழ்க்கை முழுவதும் உனக்கு இல்லை என்று சொல்ல மாட்டேன். உன்னை பார்க்கும் பொழுது எனக்கு இது நான் உனக்கு தரமாட்டேன், அது உனக்கு தரமாட்டேன் என்று சொல்ல எனக்கு மனம் வருவதே இல்லை. காரணங்கள் அவ்வளவு மன உளைச்சலோடு அவ்வளவு மனவேதனையோடு நீ இருக்கிறாய். உன்னை பார்த்து இது இல்லை, அது இல்லை, அந்த விஷயம் இல்லை, இந்த விஷயம் இல்லை என்று சொல்ல எனக்கு எப்படி மனம் வரும்? நான் கஷ்டப்பட்டாவது உனக்கு அனைத்தையும் தருவேன் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். இந்த வாராகி ஆகிய நான் ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்கிறேன். உன்னை நான் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கிறேன். இந்த வாராகிக்கு எந்த குழப்பமும் அல்ல. நீ முதலில் எல்லா விஷயத்திலேயும் தெளிவாக இரு. நான் உனக்கு செய்ய வேண்டிய அத்தனை விதமான கடமைகளிலும் நான் நிலையானதாக இருக்கிறேன். இன்றும் என்றும் உனக்கு நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தில் உன்னோடு நான் இருக்கிறேன். இப்படி இருக்கும் பொழுது உன்னை கவலைப்பட நான் விடுவேனா? நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மாற்றம் வரும். நிச்சயமாக நிறைய நல்ல விஷயங்கள் உனக்கு கிடைக்கும். இன்று சோதனைகள், நாளை அந்த சோதனையில் ஒரு சாதனை உனக்கு இருக்கும். துன்பங்கள் எப்பொழுதும் நிலையானது அல்ல. துன்பங்கள் என்றும் வெற்றியானதாக மாறும் என்பதை மறந்து விடாதே. யோசித்து யோசித்து சில விஷயத்தை யோசித்து யோசித்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ பார்க்க பார்க்க உனக்கே அனைத்தும் புரிய ஆரம்பிக்கும். நம்முடைய வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய நல்லதா, நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லதா என்று நீயே ஒவ்வொன்றையும் திரும்பி பார்க்க ஆரம்பிப்பாய். கவலைகள் வேண்டாம், கண்ணீர் வேண்டாம், எப்பொழுதும் மன உளைச்சல்கள் வேண்டாம். சீரும் சிறப்பும் அழகும் நிறைந்த ஒரு வாழ்க்கை உனக்கு அமையும். அது கூடிய சீக்கிரத்திலேயே. இன்றுக்கு நீ சொல்வாய், இந்த வாழ்க்கையெல்லாம் என்னை அதிகமாக வாட்டி வதைக்கிறது என்று. அதுவே நாளை சொல்வாய், இந்த வாழ்க்கை எல்லாம் என்னை அதிகமாக சந்தோஷப்படுத்துகிறது என்று.
எனக்கு எல்லாம் தெரியும். தெரிந்துதானே ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விஷயத்திலேயும் ஒவ்வொரு காரியத்திலேயும் நான் இறங்கியிருக்கிறேன். எனக்கு தெரியாமலா ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு சொல்கிறேன். எல்லா விஷயத்தையும் பற்றி தெரியும். நல்லது நடக்கும். வாராகியே, இந்த வாராகி இருக்கிறேன் பார். இந்த வாராகி எல்லா நிலையிலும் உனக்கு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்துதான் ஒவ்வொரு காரியத்திலேயும் நான் இறங்குகிறேன். எந்த விதமான குழப்பமும் இல்லாமல், எந்த விதமான தயக்கங்களும் எந்த விதமான மன உளைச்சல்களும் இல்லாமல் உன் வாழ்க்கையில் உன்னை நான் சீரும் சிறப்புமோடு வாழ வைப்பேன். எப்ப பார்த்தாலும் கவலைகள், எப்ப பார்த்தாலும் மன உளைச்சல்கள் என்றே இருக்கிறார். எந்த விதமான மன உளைச்சல்களும் எந்த விதமான ஒரு தப்பான விஷயமும் இனி வரும் காலங்களில் உனக்கு நடக்காமல் நான் பார்த்து கொள்வேன். எனக்கு நம்பிக்கை உள்ளது. என்னுடைய இந்த உலகத்தில் ஒரு தாயிடம் ஒரு பிள்ளையை ஒப்படைத்திருக்கிறேன் என்றால் அது என்னுடைய பிள்ளை. அந்த பிள்ளையை எப்படி பார்த்து கரை சேர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த இடத்தில் அமர வைக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும். கண்டிப்பாக நல்ல முறையிலேயே அமர வைத்து வாழ வைப்பேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த சாய்நான். ஓம் சாய்ராம்.